வணக்கம் என் தமிழ் ரத்தத்தின் ரத்தங்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எழுச்சிக் கனல் சேனல். கிராமத்தில் நிற்காமல் சென்ற தனியார் பேருந்து, கொதித்தெழுந்த கிராம பொதுமக்கள் தனியார் பேருந்தை சிறைப்பிடிப்பு. திருச்செந்தூர் டு திருநெல்வேலி ரோட்டில் உள்ளது நத்தக்குளம் என்ற பெருங்கிராமம். இங்கு வழக்கமாக நின்று சென்ற தனியார் பேருந்து கடந்த 3 மாதங்களாக நிற்பதில்லை. திருச்செந்தூரில் இருந்து ஏறிய கர்ப்பிணி பெண்ணை கூட நத்தக்குளம் கிராமத்தில் நிப்பாட்டாமல் அதிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோழன்விளை என்ற இறக்கிவிட்டதாக தெரிகிறது. திருச்செந்தூரில் வைத்து இந்த கிராம மக்கள் பேருந்தில் ஏறும்போதும் ஓட்டுநரும் நடத்துனரும் அந்த மக்களை இழிவாக பேசியதாக கூறப்படுகிறது. எனவே ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு 23/8/2005 ஆகிய இன்று சிறைப்பிடித்தனர். சிறைப்பிடித்த பொதுமக்கள் பேருந்தை திருச்செந்தூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். திருச்செந்தூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் அவர்கள் பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பேருந்து ஓனர் ஆகியோரிடம் இது பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினார். 3 மாதங்களுக்கு முன்பு வேறு ஒரு தனியார் ஓனரிடமும் அதன் உரிமை இருந்ததாகவும், தற்போது வேறொரு பேருந்து ஓனர் அந்த உரிமையை பெற்றிருப்பதாகவும், எனவேதான் கடந்த 3 மாதங்களாக அந்த பேருந்து அக்கிராமத்தில் நிப்பாட்டவில்லை என்று தெரிவித்தனர். திருச்செந்தூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் அவர்கள் பேருந்து நிர்வாகத்திடமும் ஓட்டுநர் நடத்துனரிடமும் பொது சேவைக்காகத்தான் பேருந்து, எனவே நத்தக்குளம் கிராமத்தில் பேருந்து நிப்பாட்டி பொதுமக்களை ஏற்றி செல்லுமாறு வலியுறுத்தினார். பேருந்து ஓனருக்கும் அறிவுறுத்தினார். பின்பு பேருந்து ஓனர் அவர்களும் நடத்துனர் ஓட்டுநர்களும் அந்த தனியார் பேருந்தை நத்தக்குளம் கிராமத்தில் இனி நிறுத்தி செல்வதாக உறுதியளித்தனர். பின்பு பொதுமக்களிடம் கம்ப்ளைண்ட்டை பெற்றுக்கொண்டு பேருந்து நிர்வாகத்திடம் உறுதிமொழியை பெற்றுக்கொண்டு சுமூகமாக பேசி முடித்தார்கள். பின்பு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.